வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கக்கூடிய மசோதா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று காலையிலிருந்து செய்திகள் வந்துச்சு. நேஷனல் மீடியாக்கள்லேருந்து ஆரம்பித்து தமிழக மீடியாக்கள்லாம் அந்த செய்திகளை வெளியிட்டாங்க. சட்டப்பேரவையில் அனைத்து வகையிலும் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் அப்படின்னு Dinakaran, News eighteen, India Today, Times Now இவங்கெல்லாம் ஷேர் பண்ணாங்க, வெளியிட்டாங்க. ஆனால் அப்படி எதுவும் தாக்கல் ஆகலை. தமிழக அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுக அரசாங்கம் அந்த முடிவில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்ததுனால, அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்ததுனால திமுகவுக்கு எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ ஹிந்தி விவகாரத்தை கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையெல்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் இதை பரவலாக பேச ஆரம்பிச்சதுனால அந்த முடிவிலிருந்து விலகிட்டாங்க திமுக கவர்மெண்ட். ஆக மொத்தம் முடிவு எடுத்தது உண்மைதான், ஆனால் மக்கள்கிட்ட இருந்து நல்ல ஃபீட்பேக் வராதனால முடிவை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நேற்று சொன்னாங்க, ஷேர் பண்ணாங்க. அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, ஹிந்தி மொழியை பேன் பண்ண திமுக அரசாங்கம் நினைத்தது வதந்தியெல்லாம் கிடையாது. அவங்க நினைச்சிருக்காங்க. பொள்ளாச்சியில் கூட பாருங்க, வழக்கம் போல ஹிந்தி மொழியை பேன் பண்ண போறாங்க திமுக அரசு அப்படின்னு தெரிஞ்ச உடனே திமுகவுடைய உடன்பிறப்புகள் பொள்ளாச்சியில ஹிந்தி லெட்டர்ஸை எரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி எழுத்துக்கள் எழுதப்பட்ட பேப்பரெல்லாம் எரிச்சிருக்காங்க திமுக உடன்பிறப்புகள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வீடியோவை வெளியிட்டிருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா, ஜாப்லெஸ்னஸ் அட் it's peak, வேலை இல்லாததனுடைய உச்சம் இது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காரு. Divisive by nature, united by corruption அப்படின்னு மூணு பேருடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. ஒருத்தர் முதல்வர் stalin அவர்கள், இன்னொருத்தர் ராகுல் காந்தி அவர்கள், மூணாவது தேஜஸ்வி யாதவ் அவர்கள். மூன்று பேர் நெருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதுதான் இப்போ திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவுக்கு மட்டும் இல்லை, திமுகனால காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் பார்ட்டிக்கு பெரும் பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. பீகாரில் இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரப்போகுது. நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல பீகாரில் தேர்தல். பீகார் அப்படிங்கிறது ஹிந்தி பேசக்கூடிய மாநிலம். இந்தி கூட்டணியில திமுகவும் ஒரு அங்கமாக இருக்காங்க, ராஷ்டிரிய ஜனதா தளமும் அங்கமாக இருக்காங்க, காங்கிரஸும் இந்தி கூட்டணியில முக்கியமான ஒரு கட்சியா இருக்காங்க. இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஹிந்தி மொழியை பேன் பண்ண பார்க்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர், அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் நேற்று ஃபுல்லாக கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. இது அங்கே எலெக்ஷனில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே மத்திய பிரதேசம் தேர்தல் நடந்தப்ப அசம்பிளி எலெக்ஷன் அப்பதான் உதயநிதி stalin அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசினார். சனாதன தர்மத்தை டெங்கு, கொசு, மலேரியாவோட ஒப்பிட்டு பேசினார். அப்போ பிஜேபியுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தாரா? உதயநிதி பேசினதை கீழே சப்டைட்டில்லாம் வச்சு, ஹிந்தியில ஆங்கிலத்தில் சப்டைட்டில்லாம் வச்சு அதை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணும்போது அது இந்தியா முழுவதும் வைரல் ஆனுச்சு. மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவங்களாம் இதை பற்றி பரவலாக பேச ஆரம்பிச்சாங்க.
காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிட்டாங்களாமே, காங்கிரஸ் என்ன அமைதியா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இங்கே பரவலாக பேசி காங்கிரஸுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. மத்திய பிரதேசத்தில் வரலாறு காணாத வகையில் பாஜக வெற்றி பெற்றது. போற போக்க பார்த்தா மத்திய பிரதேசத்தில் ஏற்பட்ட நிலைமை மாதிரியே பீகாரில் வந்துடும் போல, திமுக வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பீகாரில் இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த முடிவுல இருந்து திமுக அரசாங்கம் விலகியதாக பாஜக சொல்றாங்க. இதனால தான் இவ்வளவு எதிர்ப்பு கூட்டணிக்குள்ள இருந்தே வந்ததுனால தான் திமுக அரசாங்கம் பின்வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் விளக்கம் கொடுக்க இது பெரிய பேசுபொருளா வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.